வரிசையில் இப்போ நாச்சியா பாட்டி பார்த்தீங்கன்னா மீனாவை கூப்பிட்டு எங்கே உன் நகை இன்னும் விஜயா கொடுக்கலையா, அதை போய் போட்டு வா அப்படின்னு சொல்ல, ஒரு பக்கம் மீனாவும் இன்னொரு பக்கம் இந்த மனோஜும் விஜயும் செம்மையாக ஷாக் ஆகிறாங்க. எங்கள் பாட்டி அதை பார்த்தா வந்து அதை டூப்ளிகேட் கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு மனோஜுக்கு செம்மையாக பயமாகுது. மீனாவுக்கும் அதே பயம்தான். எங்கே நகையை போட்டு வந்து பாட்டி அதை பார்த்து இது ஒரிஜினல் இல்லை, இது கவரிங் கண்டுபிடிச்சிட்டா பிரச்சனை ஆயிடுமேன்னு சொல்லிட்டு மீனாவும் பயப்படுறாங்க. மீனா என்ன தான் சொல்லி சமாளிக்க முயற்சி பண்ணாலும் பாட்டி வந்து வற்புறுத்தி அந்த நகையை போட வைக்கிறாங்க. மீனாவும் இப்போ நகையை போட தான் போகிறாங்க. பட் எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, கண்டிப்பாக பாட்டி வந்து இது ஒரிஜினல் நகை இல்லை அப்படின்றத கண்டுபிடிக்கலாம். அப்படி இல்லாட்டி இந்த ஃபங்க்ஷனில் அதை வந்து பெருசாக கண்டுக்காமலும் இருக்கலாம். அப்படி ஒரு வேளை கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா மீனாவை பார்த்து என்ன முத்து இதெல்லாம் அடமானம் வச்சுட்டு உனக்கு கவரிங் வாங்கி போட்டிருக்கானா அப்படின்னு கேட்கறது வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லாட்டி உன் நகையை அந்த விஜயா தானே வச்சிருந்தா அவதாச்சும் பண்ணிட்டாளா அப்படின்னு கேட்க, இந்த விஜயா நான் எதுவும் பண்ணல, அவங்க என்ன கொடுத்தாங்களோ அதான் நான் வச்சிருந்தேன், நான் திருப்பி கொடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி இந்த இந்த விஜயா எஸ்கேப் ஆவாங்க. ஆல்ரெடி முத்து பார்த்தீங்கன்னா உண்மை கண்டுபிடிக்கிறது வெளில வந்து கஷ்டப்பட்டுருக்காரு. ஸோ இங்கே வீட்டில் இந்த மனோஜும் விஜயும் சேர்ந்துட்டு பொய்யை சொல்லி சமாளிக்க முயற்சி பண்ணிட்டுருப்பாங்க. அந்நேரம் பார்த்த முத்து செம்ம கோவத்தோட வீட்டுக்குள்ளே வந்து இந்த மனோஜை அடி வெளுத்துவாங்கன்னா செம்மையாக இருக்கும். பார்க்கலாம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.